ஹெச்ராஜா ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு நான் அடங்க மாதிரி அத்துமி ஒரு கும்பலா அப்படின்னு ஒரு பொய் போலியா ஒரு மீச வச்சுக்கிட்டு போலியா ஒரு வீரன் சினிமாவில் தான் இப்படி பேச முடியும் வெளியே வந்து பேசிப்பார் பேச முடியாது சரி சினிமாவிலேயே எங்களை பத்தி நீங்க பேச வேண்டிய நிலை வந்திருக்கேன் பேசு திருமாவளவரை மனசுல வச்சுட்டு தான் படம் எடுக்கணுங்கிற நிலை உருவாயிருக்குல திருமாவளவ மனச வச்சுட்டு தான் வசனம் எழுதணுங்கிற நிலை உருவாயிருக்குல திருமாவளவன் பேசின அந்த முழக்கத்துக்கு பதில் சொல்றங்கிற பேர்ல ஒரு ஆளை போட்டு வேஷம் போட்டு உட்கார வச்சு பேச வச்சிருக்கீங்களே இன்னும் பேசிட்டே இருக்கு திரைப்படங்கள்ல பேசிட்டே இருக்க அடங்க மறுன்னா என்னன்னு அப்பதான் உங்களுக்கு புரியும் அது ஒரு கோட்பாடு you're a